யோவான் பத்தாம் அதிகாரம். யோவான் பத்தாம் அதிகாரத்துல ஒரு சின்ன story, eleven verse eleven
So Jesus again said to them, Truly, truly, I say to you, I am the door of the sheep. All who came before me are thieves and robbers, but the sheep did not listen to them. I am the door. If anyone enters by me, he will be saved and will go in and out of the out and find pasture.
eleven. நீங்க ஜீசஸ் போட்டோ வந்து பாக்குவீங்கல்ல, நிறைய வீட்டுல இருக்கும். ஆடு எங்க வச்சிருப்பாங்க? ஷோல்டர்ல வச்சிருப்பாங்க. சரி, ஜீசஸ் இந்த பூமியில இருக்கும்போது ஆடு மேய்ச்சாங்களா? யோசிச்சு பாருங்க, ஆடு மேய்க்கவே இல்லை. ஆனா வந்து அப்படி பிக்சர் நம்ம பாக்குறோம். அப்படின்னா ஏசப்பா வந்து நம்ம சொல்லிட்டு போயிருக்கிறாங்க, I am the good shepherd, நானே நல்ல மேய்ப்பன் அப்படின்னு சொல்லிட்டு போனதுனால, நமக்கு அப்படி சொல்லி கொடுத்ததுனால அப்படி பிக்சர்ஸ் எல்லாம் வந்துச்சு. அப்போ இதுல இருந்து நானே நல்ல மேய்ப்பன், அதுல இருந்து நமக்கு ஏதோ சொல்ல வர்றாரு ஏசப்பா. He is trying to say something. Metaphor அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா எக்ஸாம்பிள், நிறைய எக்ஸாம்பிள் கொடுக்குறாங்க ஜீசஸ். டோர் அப்படின்னு, I am the டோர்னு சொல்றாரா? ஷெப்பர்டுன்னு சொல்றாரா? எட்டாவது வசனத்துல திருடங்களை பற்றி சொல்றாரா? பத்தாவது வசனத்துல டென்த் வேர்ஸ்ல அகைன் யாரை பற்றி சொல்றாங்க? தீப் பற்றி சொல்றாங்க. இவ்வளவு எக்ஸாம்பிள் இருக்குது. ஷெப்பர்ட் இருக்கிறாங்க, ஆடு இருக்குது, ஆடுக்கு அப்புறம் டோர் இருக்குது, தீப் இருக்கிறாங்க, ஜீசஸ் இருக்கிறாங்க. ஜீசஸ் வந்து குட் ஷெப்பர்ட். ஓகே, இவ்வளவு பேர் இருக்கிறாங்க. இப்போ ஆடு யாரு? நம்ம தான். ஆடு வந்து நம்ம தான். ஆஹ் இப்போ ஆடு வந்து யார செலக்ட் பண்ணணும்? குட் ஷெப்பர்டை செலக்ட் பண்ணணுமா, தீப்பை செலக்ட் பண்ணணுமான்னு நம்ம யோசிச்சு பார்க்கணும். ஆடு வந்து நிஜமான ஆடு என்ன பண்ணுமா, நீங்க வந்து வசனம் நாலுலயே இருக்கும். ஆட்டுக்கு மேய்ப்பரோட சத்தம் கேட்கும். ஆக்சுவலி ஃபாரின்ல எல்லாம் அது தொழில், ஆடு மேய்க்கிற தொழில் இருக்குதுன்னா thousands and thousands sheeps together காட்டுக்குள்ள அப்படி வளர்க்குவாங்க. எல்லா ஆடுக்கும் அந்த யார் சத்தம் கேட்கும்? மேய்ப்பருடைய அந்த ஷெப்பர்டுடைய சத்தம் நல்லா கேட்கும். சடனா ஒரு new new person is entering, அந்த அவ்வளோ ஆடு தௌசண்ட்ஸ் ஆஃப் ஆடு இருக்குது. சடனா நியூ பர்சன் என்ட்ரானா அந்த ஆடுலாம் அவர் பேச்சு கேட்குமா? கேட்காது. ஏன்னா அது காதுக்கு நல்லா பழக்கப்பட்டுச்சு, நல்லா ரெகுலரா கேட்டு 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 யார் சத்தம் கேட்டுருச்சு? மேய்ப்பரோட சத்தம் கேட்டுருச்சு. இன்னைக்கு சேம் ட்ரூத், சத்தியத்தை தான் நம்ம ஏசப்பா நமக்கு சொல்லி தராரு. என்னன்னா, நம்ம எல்லாரும் நிஜமான ஆடா ஏசப்பாவோட ஆடா இருந்தா தீப் சத்தத்தை ஏன் நம்ம கேட்கிறோம் அப்படி யோசிச்சு பாருங்க.
சரி, தீஃப் எங்க இருந்து வந்தான்? தீஃப் வந்து நம்மளை வழி விலக செய்யும். ட்ராக் வந்து வேற பக்கம் வழி காட்டி அந்த ஜீசஸோட ப்ரொடெக்ஷன்ல இருந்து வெளியே வர பண்ணிடுவாங்க. சப்போஸ் உங்களுக்கு நிறைய வந்து உலக ஆசையெல்லாம் கொடுத்து கெட்ட ஃப்ரெண்ட்ஸுங்களெல்லாம் கொடுத்து உங்க ஜீசஸோட ப்ரொடெக்ஷன்ல இருந்து வெளியே வர பண்ணிடுவான். சர்ச்சு ஒரு ஒரு அட்மாஸ்பியர், சர்ச்சோட சூழ்நிலை இருக்குமா, அதுல இருந்து வெளியே வர பண்ணிடுவான். பைபிள் படிக்க முடியாத மாதிரி உங்களை திசை திருப்பிடுவான். அப்ப நீங்க வந்து ஏசப்பா பிள்ளைங்க மாதிரியே இல்லாம எப்படி ஆயிடுவீங்க?
ஆ சரிங்க சார்.
உலகத்துல இருக்கிற பசங்க மாதிரியே ஆயிடுவீங்க.
அனுப்பி
இதெல்லாம் பண்றது யார்? தீஃப். தீஃப் கண்ணுக்கே தெரிய மாட்டான். இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணும்போது நம்மளுக்கு என்ன கிடைக்காது? ப்ரொடெக்ஷன் கிடைக்காது. இன்னொரு ஷெப்பர்ட் பற்றி ஓல்ட் டெஸ்டமெண்ட்ல இருக்கும். Psalm chapter twenty three, Psalm twenty த்ரீல ஜீசஸ் சொல்லுவாங்க, கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். இங்க வந்து இருக்கிற ஆட்டுக்கு கூட ஒரு குறையுமே இல்லை. இங்க சாம் டுவெண்ட்டி த்ரீல இருக்கிற ஆட்டுக்கு ஒரு குறையுமே இல்லை. டைமுக்கு டைம் சாப்பாடு கிடைக்குது, நல்ல தண்ணி கிடைக்குது, எதிரிகிட்ட இருந்து காப்பாத்துறாங்க. இது வந்து ஓல்ட் டெஸ்டமெண்ட். இப்போ நியூ டெஸ்டமெண்ட்லயும் சேம் ட்ரூத் தான் இருக்குது. ஜான் சாப்டர் டென்ல ஏசப்பா பிள்ளைங்களுக்கு என்ன கிடைக்குது? நல்ல ப்ரொடெக்ஷன், அப்புறம் ப்ரொவிஷன்ஸ். நல்ல ப்ரொடெக்ஷன் பிளஸ் ப்ரொவிஷன். நல்லா வந்து ஏசப்பா பிள்ளைய ஆகும் முன்னாடி நிறைய கவலை இருக்கும் நமக்கு. என்ன என்னடா பண்றது, பொம்பளை பிள்ளைங்க பிறந்துச்சு என்ன பண்றது அப்படி ஏதோ கவலை இருக்கும். ஆனா ஏசப்பா பிள்ளைய ஆனதுக்கு அப்புறம் நம்ம காதுல என்ன சத்தம் தான் கேட்கணும்? வசனம் சத்தம் தான் கேட்கணும். இப்ப வந்து இந்த ஆடுக்கெல்லாம் பழக்கம் ஆயிடுச்சு இல்ல, அந்த சத்தம் எல்லாம் பழக்கம் ஆயிடுச்சு, அவருடைய சத்தம். நமக்கு இது எப்படி பொருந்தும் அப்படின்னா, நமக்கு கடவுளுடைய சத்தம் பழக்கம் ஆகணும். கடவுளுடைய சத்தம் பிராக்டிஸ் ஆகணும். எனக்கு பயமான சூழ்நிலை எங்கேயாவது வருதுன்னு ஸ்கூல்ல எங்கேயோ பயமான சூழ்நிலை வந்தா டக்குன்னு ஒரு வசனம் ஞாபகத்துக்கு வரணும். பயப்படாதே, நான் உன்னோட இருக்கிறேன் அப்படின்னா எனக்கு இப்ப யார் சத்தம் தான் கேக்குது? ஏசப்பா சத்தம் தான், வசனம் தான் சத்தம். இந்த வசனம் தான் சத்தம். வசனம் ஞாபகத்துக்கு வந்துச்சுன்னா நமக்கு என்னது சத்தம் கேக்குது அப்படின்னு அர்த்தம். இங்க பாருங்க, இந்த ஜான் சாப்டர் டென்ல திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்க வரான். ஆனா ஏசப்பா எதுக்கு வராங்களா? ஏசப்பா எதுக்கு வராங்க? எங்க எழுதி எழுதி போடணும். நீங்க எங்கெல்லாம் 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 எழுதி இருக்கிறீங்க? கேலண்டர் இருக்குது, அப்புறம் குட்டியா கொஞ்சம் இருக்குது. நல்லா பெருசு பெருசா எழுதி எழுதி போடுங்க. உங்களுக்கு எது எது இஷ்டமோ அதெல்லாம் எழுதி போடணும். அப்படி எழுதி போட்டா அதுக்கு அர்த்தம் நீங்க காது கொடுத்து கேக்குறீங்க, ஏசப்பா சத்தம் கேக்குறீங்க. ஜான் டென் டென் என்ன சொல்லு தெரியுமா? செகண்ட் பார்ட், ஜீசஸ் வந்து நமக்கு ஜீவன் கொடுக்க வராராம். ஜீவனை எடுக்க வர்றது யாரு? எதிரி. ஆனா ஜீவனை கொடுக்க வர்றது எஸ். இங்க சொல்ற ஜீவன் என்ன தெரியுமா? நம்ம ஹெவனுக்கு வரைக்கும் இந்த பூமியில வாழ்ந்து முடிச்ச பிறகு நம்ம ஜீவன் எங்க போகுது?
ஹெவனுக்கு போகுது. ஒரு பையன் சும்மா சும்மா பேசின்னு இருக்கான். அவன் கிறிஸ்டியன், பக்கா கிறிஸ்டியன். சும்மா சும்மா என்ன பேசுறான்னா, I see you in heaven அப்படின்னு. நான் கூப்பிட்டு திட்டினேன் நல்லா. ஏய், ஹெவனுக்கு போறது முன்னாடி இந்த பூமியில நீ செய்ய வேண்டிய சாதனை எல்லாம் அப்ப யார் பண்ணுவா? நீ ஹெவன் போகணும்னு ஆசை, ஓகே. ஹெவன் போக முன்னாடி பூமியில எவ்வளவு ப- சாதனை பண்ணணும்? சாதனை பண்ணணுமா? பண்ணணும் தானே? John ten
The thief comes only to steal and kill and destroy. I came that they may have life and have it abundantly.
abundant. So ஷீப்னா நம்ம தான். நம்ம நமக்கு இருந்து திருடனுக்கு வரான். சமாதானம் சந்தோஷத்தை திருடிடுவான் எதிரி. நமக்கு இருக்கிற நிம்மதியை திருடிடுவான். ஆனா ஜீசஸ் என்ன பண்றாரு? லைஃப் கொடுக்குறாரு. இந்த லைஃப் எங்க வரைக்கும் போகும்? ஹெவன் வரைக்கும். பூமியில வாழ்ந்து முடிச்ச பிறகு, சாதனை பண்ணி முடிச்ச பிறகு ஹெவன் போனா கூட அந்த லைஃப் அப்படியே ஏசப்பா பர்ஃபெக்டா அப்படியே நம்ம கையில கொடுத்துருவாரு. அப்படிப்பட்ட ஜீசஸ் வந்து சத்தத்தை அந்த ஒண்ணே ஒண்ணு நீங்க எல்லாம் பெரியவங்க எல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜீசஸோட சத்தம் டெய்லி உங்க காதுல கேக்குதா அப்படின்னா வசனம் தான். இப்ப வந்து யாராவது வசனம் வந்து சர்ச்சு வாரத்துல ஒரு நாள் சொல்லுவாங்க, அது கேக்குது காதுல. ஆனா தினம் உங்களுக்கு கேக்குதா? கேட்கணும். எப்படி? நீங்களே நீங்களே படிச்சு பைபிள படிச்சு நம்மளே நம்மளே கேட்டுக்கணும். இப்ப எனக்கு தூங்கி எழுப்புனதுமே ஒரு ஆசை வரும், நீங்க ஏசப்பா எனக்கு ஏதாவது சொல்ல மாட்டாங்களா அப்படின்னு ஒரு ஆசை எனக்கு வரும். இப்ப எல்லாருக்கும் அதே மாதிரி ஆசை வந்துச்சுன்னா நம்ம தான் உண்மையான ஆடு. இன்னொன்னு, நம்ம வந்து செல்பிஷா ஆயிடக்கூடாது. யார் யாரு ஏசப்பா கிட்ட வரலையோ அவங்களெல்லாம் கூட்டிட்டு வர பார்க்கணும். அதை பற்றி பைபிள் எங்க எழுதிருக்கு தெரியுமா? பதினாறாவது வசனத்துல எழுதிருக்கு. சிக்ஸ்டீன். ஜீசஸ் என்ன சொல்றாங்க? I have other sheep that not of this fold. அப்படின்னா இந்த மந்தைக்கு மந்தைய இல்லாம வெளியே சுத்தின்னு இருக்குது, ப்ரொடெக்ஷன்ல இல்லாம வெளியே சுத்தின்னு இருக்குது, அந்த ஷீப்பு எனக்கு வேணும்னு சொல்றாரு இயேசு. அதெல்லாம் கொண்டுட்டு வர்ற வேலை நம்ம வேலை தான். வெளியே சுத்திட்டு இருக்கிற ஷீப் எல்லாம் இந்த ஃபோல்டுக்குள்ள இந்த மந்தைக்குள்ள கூட்டிட்டு வர வேலை யார் வேலை? நம்ம வேலை தான். அப்படி செய்யும் போது ஜீசஸ் நமக்கு இன்னும் ஸ்ட்ரென்த் கொடுப்பாரு. அது செய்யறதுக்கு ஸ்ட்ரென்த், சந்தோஷம், அபிஷேகம், பலனு எல்லாத்தையும் கொடுப்போம். கொடுக்க ரெடியா இருக்காரு நம்ம.